ஹலோ கைஸ், தியாகி இம்மானுவேல் சேகரனோட பிறந்த நாளை இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு விழாவாக்கியிருக்காங்க. இவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செஞ்சாரா? நம்ம நாட்டுக்கும் நம்ம நாட்டு மக்களுக்கும் ஒரு நம்ம இல்ல சுதந்திர போராட்டத்துக்கோ இல்ல ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காக இவர் போராடினாரா? இவருக்கு ஏன் அரசு விழா? இவரோட பிறந்த நாளை ஏன் அரசு விழாவாக்கணும்? அது மட்டும் இல்லாம பரமக்குடியில 3 கோடி ரூபாய் செலவு பட்ஜெட்ல எதுக்கு இவருக்கு சிலையோட மணிமண்டபம் கட்டணும்? இவரு தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு? ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது இவரு பிரயோஜனமா செஞ்சிருக்காரா? தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடி இருக்காரா? இல்ல ஒரு சமுதாயத்துக்காக போராடி இருக்காரா? யாரு இந்த இம்மானுவேல் சேகரனார்? இவரை பத்தி ஏன் இவ்வளவு பேசுறாங்க மக்கள்? ஓகே கைஸ், யார் இவர் அப்படின்றத இப்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம். இவர் எங்க பிறக்கிறாரு, இவர் எந்த ஊரு? ராமநாதபுரம் மாவட்டத்துல செல்லூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல. இவரோட அப்பா பேரு வேதநாயகம், இவரோட அம்மா பேரு ஞானசுந்தரி அம்மாள். இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு மூத்த பையனா பிறக்கிறது யாருன்னா தியாகி இம்மானுவேல் சேகரனார். இவரு என்ன பண்றாருன்னா அவங்க அப்பா கிட்டேயே ஃபர்ஸ்ட் வந்து அவரோட படிப்பை வந்து கண்டினியூ பண்றாரு. ஏன்னா அவங்க அப்பாவே ஒரு டீச்சர். அதனால அவங்க அப்பா கிட்ட ஒரு சின்ன சின்ன படிப்பு, அதாவது இந்த நம்ம எல்கேஜி யூகேஜி இப்போ படிக்கிறோம் அந்த மாதிரி சின்ன சின்ன படிப்புகளை அவங்க அப்பா கிட்ட படிக்கிறாரு. அதுக்கப்புறம் பரமக்குடியில சிஎஸ்எம் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், அதாவது ஒன்றாவதுல இருந்து அஞ்சாவது வரை எங்கே படிக்கிறாருன்னா சிஎஸ்எம் ஸ்கூல், பரமக்குடியில உள்ள சிஎஸ்எம் ஸ்கூல்ல அவர் வந்து படிக்கிறாரு. அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்துல உள்ள ஸ்வாட் ஸ்கூல், நம்ம அப்துல் கலாம் படிச்ச அதே ஸ்கூல்ல தான் ராமநாதபுரம் மாவட்டத்துல உள்ள ஸ்வாட் ஸ்கூல்ல அஞ்சாவதுக்கு அப்புறம் இவர் வந்து தன்னோட படிப்பை வந்து கண்டினியூ பண்றாரு. படிச்சு 18 வயசுல இவர் மிலிட்ரியில ஜாயின் பண்றாரு. மிலிட்ரியில ஜாயின் பண்ண இவர் அதே சேம் டைம் நம்ம ஊர்ல நிறைய போராட்டங்கள், அதாவது அந்த நேரத்துல பிரிட்டிஷ்காரன் நம்மளை போட்டு அடிமைப்படுத்தி வச்சிருந்தான்ல, அந்த மாதிரி நிறைய போராட்டங்கள்ல வந்து இவர் கலந்துருக்காரு. கலந்துகிட்டது மட்டும் இல்லாம ஜெயிலையும் போய் நிறைய நாள் இவரோட வாழ்க்கையை வந்து தொலைச்சிருக்காரு. சரி, பிரிட்டிஷ்காரன்ட்ட இருந்து நம்ம சுதந்திரம் வாங்கியாச்சு, இனிமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்பதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒரு நாள் இவரு மிலிட்ரியில இருந்து லீவுக்கு ஊருக்கு வர்றாரு. இங்கேயே தமிழனை தமிழனை அடிமைப்படுத்தி வைக்கிறான். அது இவருக்கு பார்த்துட்டு பொறுக்க முடியல. நீ குடிச்ச கிளாஸ்ல நான் தண்ணி குடிக்க கூடாது, நீ குடிச்ச கிளாஸ்ல நான் டீ குடிக்க கூடாது, என்னைய பார்த்து பேசணும்னா நீ தலையில கட்டிக்கிற துண்டை எடுத்து இடுப்புல கட்டிட்டு தான் பேசணும், என்னைய பார்த்தாலே நீ குனிஞ்சுதான் பேசணும், என்கிட்ட பணிஞ்சுதான் இருக்கணும், நான் சொல்றதான் கேட்கணும், நான் சொல்றதான் சாப்பிடணும், நான் சொல்றபடிதான் நான் இருக்கணும், எனக்கு நீ கீழே தான் இருக்கணும், நான் உனக்கு மேலதான் இருப்பேன், இப்படின்ற மாதிரி தன்னோட சமுதாய மக்களை வந்து ரொம்ப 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 அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க பிரிட்டிஷ்காரனோட மோசமா. இது வந்து இவருக்கு பிடிக்கல. என்னடா நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம், ஆனா நம்ம இன்னொருத்தவன்ட்ட இங்க அடிமைதாய தானே கிடக்கும், இப்படின்றத பொறுத்துக்க முடியாம தன்னோட சமுதாய மக்கள் மேல வரணும் அப்படின்றதுக்காக குரல் கொடுக்கிறாரு. இந்த குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய கலவரங்கள் வருது. நாங்க உங்களை விட எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டோம், உனக்கு முன்னாடி நான் கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாதா, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து கேள்வி கேட்கிறாரு. அதே கேள்விகள் தான் கபாலி படத்துல வரும். நான் முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்காருவேன்டா, கெத்தா ஸ்டைலா அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வரும்ல, அது இதை மாதிரி வச்சுதான் எடுத்தது. அது மட்டும் இல்லாம பரியேறும் பெருமாள் படம், அசுரன் படம், கர்ணன் படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் இவரை பேஸ் பண்ணி தான் எடுத்தது. ஸோ இது இங்கே உள்ள தென் மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு தெரியும். ஆனா நார்த் ஈஸ்ட்ல ஒரு சென்னை அந்த பக்கம் மேல போயிட்டா அந்த மக்களுக்கு தெரியாது. இது ஒரு படத்தை ஒரு படமா தான் பார்த்துருப்பாங்க. ஸோ எல்லாமே இங்க இருந்து ஆரம்பிச்சதுதான், எல்லாமே இவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சதுதான். சரி, இவருக்கு ஏன் நம்ம அரசு விழா ஆக்கணும், இவர் நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாரு, இவர் சமுதாய மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாருன்னு கேட்டீங்களா, இவர் வந்து தனி மனிதர் கிடையாது. இவர் வந்து ஒரு சமுதாய மக்களுக்கே ஒரு வாழ்க்கை கொடுத்த மாதிரி. ஒருத்தவன் உன்னை போட்டு அடிப்பான்னா நீ அடி வாங்கிட்டே இருக்காத, நீ எதிர்த்து கேள்வி கேளு, அப்பதான் உனக்கான நீதி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன மனிதர் தான் தியாகி இம்மானுவேல் சேகரனா. அவருக்கு தான் இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து அவரோட பிறந்த நாளை அரசு விழாவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 கோடி ரூபாய் செலவுல அவரோட சிலையோட பரமக்குடியில மணிமண்டபம் திறக்கிறாங்க. இது வந்து தமிழக கவர்மெண்ட் வந்து செஞ்சது கரெக்டா தப்பா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். பாய்.